காற்றின்_கடன், The Debt of the Wind. ஒரு ஊரின் அருகிலிருந்த காட்டில் பழமையான ஒரு மரம் தன் ஆயுளின் முடிவுக்குச் சென்று கொண்டிருந்தது. அந்த மரம் தன்னை நம்பி வந்த பல பறவைகளுக்கு இடம் கொடுத்து தங்கியிருந்தது. அந்த மரத்தின் வேர்கள் காற்றுக்கு அடிமையாக இருந்தன. காற்று வழியழிந்து போகாமல் மரத்தின் மேல் தங்கி அவன் கடைசி காலத்தில் அந்த மரத்தை ஆதரித்துப் பார்த்தது. ஒரு நாள் அந்த மரம் இறந்து காற்று குனிந்து ஓடி சென்றது. அதன் பின்னர் அந்த மரத்தின் அருகே ஒலி பெரிய குரல் வந்தது. அது மற்றொரு மரத்தின் குரலானது. நான் வாழ்ந்துவிட்டேன். ஆனால் இந்த உலகில் ஒவ்வொருவருக்கும் உங்களிடத்தில் அடக்கம் இருத்தல் வேண்டும். காற்று வனப்பகுதியில் போகும்போது அவன் பயணத்தை நிறுத்தி அந்த மரத்தை பார்த்து, நான் உனக்கு கடன் சொல்வேன் என்று கூறியது. நானும் உனக்கு கடன் செலுத்துகிறேன் என் நண்பரே. உன் உயிரின் குரலில் என் அறிவை பரப்புகிறேன். அந்த மரத்தின் உயிரின் அறிவையும். என்னவோ இந்த உலகில் நாம் செய்யும் ஒவ்வொரு உதவியும் கடவுளிடமிருந்து வரும் ஒரு செல்வமாக அவை மாறும் என்பதை உணர்ந்தது காற்று. கதையின் சரம்: உதவி அல்லது பரிசுத்தம் செய்யும் போது அது ஒரு நாள் நமக்கு திருப்பி வந்து கொடுக்கப்படும் என்பதன் அழகான கருத்தை வலியுறுத்துகிறது.